Squid Game season 2 எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு தெரியாது. ஆனா ரியல் squid game வந்து பாத்தீங்கன்னா 1980ல south korea ல சுமார் 5000 மனுஷங்களை கடத்திட்டு வந்து ஒரு காட்டுக்கு நடுவுல என்னென்ன சித்திரவதை கொடுக்குமோ அத்தனை சித்திரவதை கொடுத்து அவங்களுக்குள்ளே போட்டிகள் நடத்தினாங்க. நம்ம பார்த்த ஸ்குவிட் கேம்ல ஜெயிச்சா பணம் கிடைக்கும். ஆனா அங்க உள்ள எல்லாருமே கொத்தடிமைகளா தான் பயன்படுத்தி. நீங்க எத்தனை பேர் ஸ்குவிட் கேம் பாத்திருக்கீங்க? உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு? ஸ்குவிட் கேம்ல நீங்க இருந்தா என்ன பண்ணிருப்பீங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
Squid Game உண்மையான கதையை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? netflix தொடரான ஸ்குவிட் கேம் சில அனிமே மற்றும் மாங்காவிலிருந்து மட்டும் ஈர்க்கப்பட்டதில்லை. உண்மையில தென்கொரியாவுல நடந்த உண்மையான வாழ்க்கை அனுபவம்னு நான் சொன்னா என்ன பண்ணுவீங்க? பங்க் படுக்கைகளும் வெள்ளை ரப்பர் ஷூக்கள் மற்றும் பயிற்சி உடைகள் அணிஞ்ச ஆண்கள் உண்மையில ஸ்குவிட் கேம் நடந்த விளையாட்டுகள்ல விளையாட சொல்லப்பட்டாங்கன்னு நாங்க உங்களுக்கு சொன்னா என்ன பண்ணுவீங்க? ஸ்குவிட் கேம் கொரியாவுல நடந்த உண்மையான சம்பவங்களை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட ஒரு WebSeries. படைப்பாளர் ஹாங் டொங் யோ ஜப்பானிய மாங்கா மற்றும் அனிமேஷன்கள்ல இருந்து ஈர்க்கப்பட்டு எடுத்தன்னு சொல்லியிருந்தாலும் உண்மையான வாழ்க்கை சம்பவங்கள்ல இருந்து எடுக்கலன்னு சொல்லியிருந்தார். சில தனிமைப்படுத்தப்பட்ட நிகழ்வுகளால ஈர்க்கப்பட்டு எடுத்ததா சொல்லியிருந்தார். சீசன் 1ல கீஹோன் 16 ஆண்டுகளா பணியாற்றிய டிராகன் மோட்டார்ஸில் இருந்து வேலை இழந்ததால அவருடைய பிற தொழிலாளர்கள் கூட வேலை நிறுத்தத்துல ஈடுபட்ட பின்னர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாததால ஸ்குவிட் கேம்ல சேர்ந்தபடி சொல்லியிருப்பாரு. இத பத்தி தெரிஞ்சுக்க நம்ம WHITESHEET Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஸ்குவிட் கேம் கிரியேட்டர் AFP நியூஸ்க்கு என்ன சொன்னார்னா, சாங்யோங் மோட்டார் பணி நீக்கங்களை குறிப்பிடுவதன் மூலம் நாம இன்னைக்கு வாழக்கூடிய உலகத்துல வாழக்கூடிய எந்த ஒரு சாதாரண நடுத்தர வர்க்க நபரும் ஒரு இரவுல நடுத்தருவுக்கு வர முடியும் அப்படிங்கிறத காமிக்காவே 2009ல சாங்யோங் மோட்டார் நிறுவனத்தில் நடந்த 2600 பணி நீக்கம் செய்யப்பட்டதை காமிக்காவே இதை பயன்படுத்திக்கிட்டதா சொன்னார். ஆனா இந்த ஒரு சம்பவத்தை வச்சு மட்டும் ஸ்குவிட் கேம் எடுக்கப்படல, இன்னும் பல உண்மையான சம்பவங்களை அடிப்படையா வச்சுதான் எடுக்கப்பட்டிருக்கு. 1970 மற்றும் 80கள்ல கொரியால ஸ்குவிட் கேம் தீவை போலவே புசான் தீவில் பிரதர்ஸ் ஹோம்ன்ற ஒரு தடுப்பு முகாமும் இருந்துச்சு. இந்த இடத்துல சுமார் 20 தொழிற்சாலைகள் மற்றும் ஆயிரக்கணக்கான மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. CNN இந்த முகாம தென்கொரியாவில மிக மோசமான மனித உரிமை மீறல்கள் நடைபெற்ற இடமா குறிப்பிடுது. பல தென்கொரிய தலைமை ஊடகங்கள் இத கொரியாவின் auschwitz வதை முகாம்னு சொன்னாங்க. 1976 முதல் 1987ல சர்வாதிகார அரசாங்கத்தின் கீழே பியூரிஃபையிங் தி ஸ்ட்ரீட்ஸ், அதாவது புரட்சியாளர்கள் கிட்ட இருந்து தெருக்களை சுத்தப்படுத்துறதுன்னு அர்த்தம். 1986 ஆசிய விளையாட்டு மற்றும் 1988 ஒலிம்பிக் விளையாட்டுக்கு முன்ன நடந்தது. அரசு தெருவுல இருந்து வீடற்றவர்களை அகற்ற விரும்பியது.
ஸ்க்விட் கேம் கதை என்னன்னா, காசுக்கு வழி இல்லாம வறுமையில கஷ்டப்படுறவங்களை தேடி விளையாட்டுல பங்கெடுக்க வச்சாங்க. ஆனா பிரதர்ஸ் ஹோம்ல இருந்தவங்க ஓரளவுக்கு வசதியானவர்களாகவும் நிறைய பேர் இருந்ததா 1987ஆம் ஆண்டுல நடத்தப்பட்ட விசாரணையின்படி ஆயிரக்கணக்கான கைதிகளை 10% பேர் மட்டுமே வீடு இல்லாதவங்களா இருந்தாங்க. சோ பிரதர்ஸ் ஹோமில் என்ன நடந்துச்சு? அந்த ஹோம்ல இருந்து தப்பிச்சு வந்த ஒருத்தர் அல் ஜசீரா நியூஸ்க்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீல ட்ராக் சூட்கள்ல வந்த ஆண்கள் அவரையும் அவர் தங்கச்சியையும் ட்ரக்கில் தள்ளி கூட்டிட்டு போனதா சொல்றார். அவர் நிர்வாணமா உடல் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டதா சொல்றாரு. இது ஸ்க்விட் கேம் சீரீஸ்ல காட்டப்படலைனாலும் சீரீஸ்ல ஒருத்தர் பச்சை கலர் சூட் எப்படி மாட்டுனீங்க, எனக்கு ஏதோ ஞாபகம் இல்லைன்னு கேட்பார். அப்படின்னா அவங்க நிர்வாணம் ஆக்கப்பட்டாங்கிறது நிஜம்தானே. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு பச்சை கலர் ட்ராக் சூட் ஷூ, ஒரு நைலான் அண்டர்வேர் கொடுக்கப்பட்டதா சொல்றாரு. ஸ்க்விட் கேம்க்கு பிரதர்ஸ் ஹோம்க்கும் இருக்கும் வித்தியாசம், அங்க ப்ளூ, இங்க பச்சை, அவ்வளவுதான். பிரதர்ஸ் ஹோம்ல நடந்த விளையாட்டுகள் என்ன, அறிக்கைகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, பிரதர்ஸ் ஹோம் கைதிகள் வேலைகளை முடிக்க சொல்லப்பட்டதா சொல்லுது. பிரதர்ஸ் ஹோமின் நோக்கமே அவர்களை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி அவங்க நடத்தைய சரி செய்யணும் இல்லாததுதான். அவங்க வேலையை கரெக்டா முடிக்கலன்னா அவங்களுக்கு தண்டனைகள் கொடுக்கப்பட்டது. அந்த தண்டனைகளை கேம்னு சொன்னாங்க அங்க இருந்த அதிகாரிங்க. தி மோட்டார் வெஹிக்கல் கேம் அப்படின்னா அதிகாரிங்க லெஃப்ட் ரைட் இண்டிகேட்டர்னு கத்துவாங்க. அப்படி அவங்க சொல்லும் போது கண்ணை சிவக்கிற வரைக்கும் அடிக்கணும். இந்த கேம் ஸ்க்விட் கேம்லயும் இருக்கு. இன்னொரு விளையாட்டு பேரு ஹிரோஷிமா. இதுல கைதிகள் தங்கள் பங்க் படுக்கைகள்ல இருந்து தலைகீழா தொங்கவிடப்பட்டு கீழே விழுற வரைக்கும் அடிப்பாங்க. இதனால பலர் உயிரையும் விட்டு இருக்காங்க. அதிகாரப்பூர்வமா 551 கைதிகள் உயிரிழந்ததா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த எண்ணிக்கை குறைவுதான். சீரீஸ்ல பாலியல் வன்கொடுமைகள் நடக்கலனாலும் ஸ்க்விட் கேம் கதை, அவங்க ட்ரெஸ் அணிந்த விதம், விளையாட்டுகள், அப்புறமா அவங்க இறந்தது தற்செயல் நிகழ்வு போல தோன்றல. ஸ்க்விட் கேம் உண்மையில் நடந்த சம்பவங்கள்ல இருந்து எடுக்கப்பட்டதான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. இது போல சுவாரஸ்யமான Cinema சார்ந்த கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம WHITESHEET Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.